Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு elangovan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இதுல rahul gandhiயினுடைய பரப்புரையை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு, முக்கியத்துவம் பெறதும் நம்ம பார்க்கிறோம். குறிப்பா rahul gandhi சென்ற 2019 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ இந்த அளவுக்கு அவருக்கு பாப்புலாரிட்டி இருந்ததா, கவனம் பெற்றாரா, அவர் மீது நம்பிக்கை பிறந்ததா அப்படின்றது ஒரு கேள்வியா தான் இருந்தது. ஆனால் இந்த முறை rahul gandhiயினுடைய பரப்புரையா இருக்கட்டும், அவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளாக இருக்கட்டும், இன்னைக்கு கூட அகிலேஷ் யாதவும் rahul gandhiயும் இணைந்து பிரஸ் மீட் கொடுக்குறப்போ, நான் எப்பயுமே கணக்குகளை பற்றி சீட் எவ்வளவு கிடைக்கின்றதை பத்தி நான் பேச மாட்டேன், ஆனால் நான் முன்னாடியே 180 சீட் வந்துதான் பாஜக கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய நிலவரத்தைப்படி எல்லா மாநிலங்களிலிருந்தும் இந்தியா கூட்டணியினுடைய ரிப்போர்ட் வந்து 150 தான் பாஜகவுக்கு கிடைக்கக்கூடிய சீட்டுகளா இருக்கும், இந்தியா கூட்டணி முன்னேறி வருகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அந்த கூட்டணி நீங்க எப்படி பார்க்குறீங்க? rahul gandhiயே அதை இன்சிஸ்ட் பண்ணி சொல்றப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
இப்போ காங்கிரஸ் கிட்ட ஒரு தவறு தொடர்ந்து இருந்து வந்ததை நம்ம கவனிச்சிருக்கோம். காங்கிரஸ் எப்பொழுதுமே பாலிசி வைஸ் சரியா இருக்கும். ஆனால் காங்கிரஸ் என்கிற கட்சி மக்கள் தொடர்புல இருக்காது. காங்கிரஸ் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் அரசாங்க வழியாகவே மக்களை சென்றடையுமே தவிர, இது எங்களுடைய கொள்கை என்று காங்கிரஸ்கார் ஒருவரும் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கூட போய் எடுத்து சொல்ல மாட்டாங்க. உதாரணமா யூபிஏல 1 and 2ல கொண்டு வந்த நல்ல நல்ல திட்டங்கள், தகவல் அறியும் உரிமை சட்டம், அடிப்படை கல்வி உரிமை சட்டம், RTE, RTI போன்ற சட்டங்கள் எவ்வளவு மகத்தான சட்டங்கள் என்பதை காங்கிரஸ்காரர்கள் அடுத்தவங்களுக்கு கூட எடுத்து சொன்னது கிடையாது. இன்னைக்கு இருக்கிற உள்ளாட்சி பஞ்சாயத்து தேர்தலுடைய புரட்சிகரமான திட்டம் காங்கிரஸோடைய திட்டம். அதை கூட காங்கிரஸ்காரர்கள் அடுத்த வீட்டில் ஒரு டீ கடையில் உட்கார்ந்து கூட பேசியிருக்க மாட்டாங்க. ஸோ காங்கிரஸ் ஆனால் மக்களிடம் போகும். எப்படி போகும்னா அரசாங்கத்திடம் போகும். ஸோ காங்கிரஸ் என்பது ஒரு அரசாங்க கட்சி மாதிரியாகவே இருந்து பழகிவிட்டது. அதனாலதான் உங்களுக்கு காங்கிரஸை எதிர்க்கக்கூடிய நபர்கள் இவங்க ஆட்சியில இவங்களே தான் இருக்கணுமா, இவங்களே தான் இருக்கணுமா என்கிற பிரச்சாரம் பெரும்பான்மையான மக்களிடம் எடுபட்டது. ஆனால் rahul gandhi தொடக்கத்திலிருந்தே நீங்க கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலேயே உடல்நிலை சரியில்லாத போது அவரிடம் ஆட்சி ஒப்படைக்கப்படும் என்பதை அவர் மறுத்தார், ஏற்க மறுத்தார். அந்த காலகட்டங்களிலிருந்து காங்கிரஸ் புறக்கணிக்கப்பட்ட பல மாநிலங்களில் கட்சியை இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது கட்டமைத்தார். தமிழ்நாட்டிலும் அதை செய்தார், பீகார்லையும் அதை செய்தார். இதெல்லாம் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் பல காரணங்களால காங்கிரஸ் இன்னமும் மக்களோடு இயங்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறல. இதை மாற்றக்கூடிய விதத்துல தான் rahul gandhi தன்னந்தனியாக நாடு முழுக்க பாத யாத்திரையை நடத்தினார்.
லெங்த் அண்ட் பிரெத் பீப்புளை நான் சென்று சந்திப்பேன் என்று. அப்படிப்பட்ட அந்த பாத யாத்திரை மிகப்பெரிய பலனை கொடுத்தது. ஏன்னா இதிலிருந்து என்ன காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு தெரிய வரணும்னா, மக்கள் தொடர்பு தான் பலமானது என்பதை அவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு, பாஜகவில் இப்போ ராதிகா வந்துட்டு பாஜக ஆயிட்டாங்க. ஆனால் பாஜகவுடைய மக்கள் தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா RSS. RSS என்பது தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் பல்வேறு இயக்க பெயர்களில் இருக்கும். அதனாலதான் அவங்கள இந்தியில சங் பரிவார் அப்படின்னு சொல்றாங்க. ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தின் குடும்பம். அப்ப அந்த குடும்பத்தின் உறுப்பினர்கள் பல்கி பெருகி இருப்பாங்க. இந்து முன்னணியும்பாங்க, இந்து மக்கள் கட்சியும்பாங்க, இந்த மாதிரி பலவிதமான பெயர்களில் அவங்க இயங்குவாங்க. ஆனால் ஒருவர் கூட நேரடியாக வந்து நான் RSS உறுப்பினர், RSS பிரச்சாரகர்னு சொல்ல மாட்டாங்க. வேறு வேறு தளங்களில் தான் இயங்குவாங்க. இப்போ அவங்க தான் இந்த பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறார்கள். இப்போ மக்களுக்கு இது பாஜகவுடைய பிரச்சாரம்னு தெரியாத அளவிற்கு ஒரு டெக்னிக்கலான ஒரு அரசியல் RSS உடைய அரசியல். பாஜக என்பது ஒரு கட்சி அல்ல, அது RSS ஒரு பகுதி தான். RSSக்கு பல பகுதி இருக்கு, அதுல ஒரு அரசியல் பகுதி பாஜக. நாளைக்கு RSS நினைத்தால் பாஜகவை கைவிட்டு வேறு ஒரு கட்சியை தனது பகுதியாக மாற்ற முடியும் என்பதுதான் அங்க இருக்கிற விஷயம். இப்ப காங்கிரஸ் கட்சியோட பிரச்சனை என்னன்னா, மக்களோடு அந்த கட்சி உறவாடாதது. காங்கிரஸ் கட்சி இன்னைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. அந்த காரணமாகத்தான் காங்கிரஸுக்கு வீழ்ச்சி, காங்கிரஸ் கொள்கையாலேயோ சித்தாந்தத்தாலேயோ வீழ்ச்சி அடையவில்லை. காங்கிரசினுடைய நிர்வாக தன்மையினாலதான் காங்கிரஸ் வீழ்ச்சி அடைந்தது. அதை மாற்றியிருக்கிறார் rahul gandhi தன்னந்தனியாக. ஆனால் அவரால் இன்னமும் மாற்றம் செய்யப்பட வேண்டிய வேலை காங்கிரஸ்ல இருக்கு. அதை நம்ம கவனிச்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம். ஒரு 23 பேர் குழுவாகி குலாம் நபி ஆசாத் போன்றவர்கள் முடக்கினாங்க. இன்னமும் பலர் காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்து ராகுல் காந்தியினுடைய செயலை முடக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி தான் இந்த தேர்தலில் மக்களிடம் rahul gandhi சென்று சேர்ந்திருக்கிறார். இன்னைக்கு இதுவரைக்கும் ராகுல் காந்தியை புறக்கணித்து வந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ஆங்கிலம் மற்றும் இந்தியில் இருக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு rahul gandhi பேசுவதை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வட இந்திய ஊடகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா rahul gandhi புறக்கணிப்பு என்பது இனியும் இயலாது என்பது தெரிந்திருக்கிறது. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்தியாவில் இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆதரவு பெருகி இருக்கிறது என்பதுதான் என்னுடைய அவதானிப்பாக நான் பார்க்கிறேன்.
அந்த 150 சீட்ஸ் தான் பாஜகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? நேற்று கூட சமஸ் அப்படின்றவர் வந்து மூத்த பத்திரிகையாளர், அவரே சொல்றாரு 225 தான் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில இருக்கக்கூடிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள், தேர்தல் ஆய்வாளர்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு சீட் இருக்கு. பாஜக வந்து அதிகபட்சமாக 125 தான் கிடைக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. குரேஷியும் அண்மையில சொல்லியிருந்தாரு, நகைச்சுவையா சொல்லியிருந்தாரு, 175 இடங்கள் தான் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாரு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இவர்களே சொல்றப்போ நமக்கு ஒரு பக்கம் பாஜக 400 சீட்டு, 370 சீட்டு அப்படின்னு அவங்களும் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. ஆனால் எதிர்புறத்துல இருக்கவங்க இப்படிதான் உங்களுக்கு கிடைக்கும், நீங்க இவ்வளவு பொய் பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கறதும் பார்க்க முடியுது. அப்ப எதுதான் உண்மைன்னு இருக்கு இல்லையா?
ஒண்ணு, இப்ப எப்பவுமே தேர்தலில் தனது தேர்தல் அறிக்கையை ஆளுங்கட்சியாக இருந்தால் தாங்கள் என்ன நிலைமையிலிருந்து எந்த நிலைமைக்கு இந்தியாவை முன்னகர்த்தி இருக்கிறோம், இனி எவ்வாறு முன்னகர்த்துவோம், இதை சொல்றதுதான் தேர்தல் பிரச்சாரமா இருக்கும். ஆனா முதன்முறையாக ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் அடுத்து நானே பிரதமராக வர வேண்டும் என்று தானே சொல்லிக் கொள்பவர் சொல்றது நான் 400 இடங்களை எடுக்க, இதுவே ஒரு மிகப்பெரிய தவறான பிரச்சாரம். ஸோ அந்த பிரச்சாரத்திற்கான அடிதான் இப்போ ஒவ்வொருத்தரும் கொடுத்துட்டு இருக்கிறது. 400ன்னு போனீங்க, ஆனால் கடைசியில் நீங்கள் 100 தாண்டுவதே பெரிய கஷ்டமா இருக்கும், 200 எட்ட மாட்டீர்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை சொல்ல வேண்டிய கட்டாயம் அதுக்கு வருது. அதுல இன்னொன்னு கவனிச்சிங்கன்னா, 400 என்று தொடங்கியவர்கள் தற்பொழுது எண்ணிக்கையை சொல்வதிலிருந்து ஒதுங்கி கொண்டிருக்கிறார்கள். அது ரிப்பீட்டே பண்ணல பாருங்க. நீங்க 125 சொல்றீங்களா, 400 இல்லை, நாங்க 450க்கு வந்து என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை என்பதே பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் பொது தளத்துல நீங்க பார்க்கலாம், மக்களோடு இயங்கினீங்கன்னா தேர்தல் காலத்துல அது தனிநபராக பஞ்சாயத்து தேர்தல் போன்ற இடங்களிலோ இல்லை கல்லூரி தேர்தலோ நின்னாலே மக்கள் உங்களை எப்படி ரிசீவ் பண்றாங்கன்னு ஒரு எனர்ஜி பினாமினன்லயே தெரியும் நமக்கு இருக்கிற வெற்றி வாய்ப்பும் வெற்றி வாய்ப்பு இல்லாத தன்மையும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரிகிறது, மக்கள் தங்களை ரசிக்கவில்லை, மக்கள் தங்களை ஆதரிக்கவில்லை, மக்கள் தங்களை நட்போடு பார்க்கவில்லை என்பது நல்லா தெரியும். அதுதான் இப்படிப்பட்ட ஒப்பீனியன்களை உங்களுக்கு அதிகமாக கொடுக்கிறது. பத்திரிகையாளர்களும் இதை மறைக்க இயலாமல், இதுவரைக்கும் இருந்த விஷயத்தை மறைக்க இயலாமல் இப்போது வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு வந்திருக்கிறார்கள். இப்போ திட்டமிட்ட ஒரு கருத்து கணிப்பு என்பது இப்போ எல்லாரும் சொல்றது தான் விருப்பப்படி சொல்றாங்க. நான் 15,000 பேர்ல கேட்டது இத்தனை பர்சன்ட், நான் 7,000 பேரை கேட்டேன், இதெல்லாம் ஒரு சயின்டிஃபிக் கிடையாது. ஆனால் ஒரு உணர்வு ரீதியான நிலையிலன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கான எதிர்ப்பு அலை என்பது இந்திய அளவில் உருவாகி இருக்கிறது. தென்னிந்தியாவை பொறுத்த மட்டில் அப்படிப்பட்ட அலை இருக்காது, இது புதுசு, நம்ம ஆட்சியை வைத்து எதையும் செய்து கொள்ளலாம். ஒரு அண்ணாமலை போன்ற ஒரு எங்கிருந்தோ கொண்டு வந்து ஒரு நபரை திணித்து அவரை மிகப்பெரிய அதிகார பலம் கொண்டவராக, பத்திரிகை பலம் கொண்டவராக, அவர் சொன்னால் எதுவும் நடக்கும், அவர் சொன்னார் கவர்னர் உங்க வீட்டுக்கு ரெய்டு வருவார், இடி உங்க வீட்டுக்கு வரும், அவர் சொன்னார் அதனால செந்தில் பாலாஜி ஜெயில், இப்படி ஒரு ப்ரோப்பகண்டாவை செய்து எங்களுடைய பலத்தை காட்டுகிறோம் என்று ஆள் திரட்டினார்களே தவிர மக்கள் ஆதரவை பெற முடியல. இதை நீங்க பிரதமருடைய பல ரோட் ஷோ திட்டங்கள்லையும் பார்த்தீங்க. அவரும் தான் என்ன சொல்லுகிறோம் என்பது தெரியாத அளவிற்கு தான் தனது பிரச்சாரம். அவருக்கு யார் எழுதி கொடுக்குறாங்க, யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. திடீர்னு ஒரு நாள் வராரு, கச்சத்தீவை எழுப்புறாரு. இன்னொரு நாள் வராரு, நான் வந்து போதையிலிருந்து தமிழ்நாட்டை மீட்பேன் என்று. இதெல்லாம் வந்து எங்க போய் சொல்லிக்கிறதுன்னே எனக்கு தெரிய வர இல்லை. ஒரு பிரதமருடைய பிரச்சாரத்தில் என்ன வருது? ஒரு லோக்கல் பொலிட்டீஷியன் சொல்ற மாதிரியான ஒரு விஷயம், அதிகாரத்தில் இருக்கிறவங்க போதையை பரப்புறாங்க, நான் தடுப்பேன். இது நேற்று வரைக்கும் ஏன் தடுக்கல? இவர் தானே பிரதமர். அப்படி ஒரு அதிகாரமும் அப்படி ஒரு செல்வாக்கும் அப்படி ஒரு அறிவும் இருந்திருந்தால் தடுக்காதது யார்? இது எங்க போய் நம்ம கேட்கறது? அப்போ இதிலிருந்து என்ன நீங்க கவனிக்கலாம், என்ன அவதானிக்கலாம்னு சொன்னால், தடுமாற்றம். தான் என்ன சொல்றோம், என்ன செய்கிறோம் என்ற ஒரு ஃபோக்கஸே இல்லை. இன்னைக்கு பல்வேறு விதமான நகைச்சுவையான பாரதிய ஜனதா கட்சிக்கும் மோடிக்கும் எதிரான சமூக வலைதள பரப்புரைகள் அங்கங்கு பல விதமாக முளைத்து, RSS மாதிரி ஒரு இடத்துல இருந்து என்ஜினியர் ஆகி வரல, சாதாரண மக்களிடமிருந்து பரவலாக போய்கொண்டிருக்கிறது. துருவ் ராத்தி என்கிற யூடியூபருடைய செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி மக்கள் காண்ற மாதிரி இருக்கு ஹிந்தியில. ஸோ இவைகள் எல்லாம் ஒரு இண்டிகேட்டர்ஸ். இதெல்லாம் யாரும் ப்ராப்பர் பண்ணல, தானா நடக்குது. இப்போ இந்த இண்டிகேட்டர்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா போதும் இந்த ஆட்சி, இதுக்கு மேலே தேவையில்லை, இவர்கள் செய்த தவறுகளை வரக்கூடிய ஆட்சியை வச்சு சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா இருக்கிறது என்பதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல தவறுகள், இராணுவத்தை 4 ஆண்டுகளாக குறைத்தது, 4 வருஷம் இருந்தா போரும்னு சொல்றது. அந்த 4 வருட இராணுவ பயிற்சி பெற்ற ஒரு நபர் தன் இளமையை அங்கு விட்டுட்டு வெளியில வந்து என்ன வேலைக்கு போவாருன்னு கிடையாது. அப்போ இதெல்லாம் எங்க கொண்டு விடும் அப்படின்னா, ஒரு ஒரு இப்போ ரஷ்யாவில் நீங்க கேட்டீங்களே, ஒரு கூலிப்பட்டாளம் ஒன்று இருந்தது, அது உக்ரைன்ல போய் சண்டை போடுதுன்னு, அது போன்ற நபர்களை உருவாக்க தான் அது பயன்படும். ஸோ இது போன்ற விஷயங்கள் அமெரிக்காவில் நிறைய இருக்கு. மெர்சினரி கில்லர்ஸை தான் உருவாக்கும். ஏன்னா வேலை இல்லாத பொழுது பயிற்சி பெற்ற ஒரு ஆளை யார் வேணாலும் கூப்பிடுவான், பணக்காரர்கள் பயன்படுத்துவார்கள், பணக்காரர்கள் தனியார் ஆர்மியை வைப்பாங்க. இப்படி இந்தியாவையே கொலாப்ஸ் பண்ற ஒரு நபர்கள் எப்படி தேசபக்தர்களாக இருக்க முடியும்? இது வேலை வாய்ப்புக்கு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய குவாலிட்டி, இந்திய இராணுவத்தினுடைய குவாலிட்டியே கடித்து விட்டுரும். அது மாதிரி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது பற்றி எந்த சிந்தனையுமே இல்லை. உங்களுக்கு நிர்மலா சீதாராமன் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருந்து கொண்டு உலக புகழ்பெற்ற ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் படித்தவங்க வந்துட்டு அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியை விட அயோத்தியில் வருமானம் நிறையன்னு, இது வந்து என்ன சொல்லுவீங்க நீங்க? விவசாயம் பண்றதை விட விபச்சாரத்தில் வருமானம் அதிகம்னு சொன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
இவங்க
அது காட்டமான விமர்சனமா இருக்கே அது.
வேற வழியே இல்லை எனக்கு. அம்பத்தூருக்கும் அயோத்திக்கும் அவங்களுக்கு தான் ரைம்ஸ் வருமாண்ணா, விவசாயத்துக்கு விபச்சாரத்துக்கு எனக்கு ரைம்ஸ் வராதான்னா. அவங்க சொல்றது என்னன்னா பணம் மட்டுமே அப்படின்னு. ஆனால் விவசாயம் என்பது என்ன, அதில் உள்ள ஒரு உழைப்பு நேரம் என்ன, அது என்ன மாதிரி மக்களுக்கு பயன்படுத்துகிறது. ஒரு விபச்சாரத்தால் வரக்கூடிய வருமானம் என்பது ஒரு தனிநபரை எவ்வளவு இழிவாக இருக்கிறது என்கிற ஒப்பீட்டுக்காக நான் சொல்றேன். இதே மாதிரி அம்பத்தூருடைய தொழிற்பேட்டைக்கு போங்க, அயோத்தியில டூர் அடிக்கிறவன் இல்லது திருப்பதி உண்டியல்ல பணம் வருதுன்றதுனால ஒரு நாடு முன்னேறிடுமா? திருப்பதி உண்டியல்ல பணம் வருது என்பதனால நான் அப்போ இவங்க என்ன கணக்குல இருக்காங்கன்னா, கோயில் உண்டியல் பணம் இருந்தா போறோம், நாங்கள் நிம்மதியாக இருப்போம், உங்களுக்கு எதுக்கு தொழில், நீ எதுக்கு படிக்கிற, நீ எதுக்கு தொழில் செய்யற, நீ எதுக்கு உலக அறிவு பெறுகிறாய் என்கிறது தான் அதில் அடங்கி இருக்கிறது. இது மேலோட்டமா உங்களுக்கு அப்படி தோணுதே ஒழிய, அவர்களுக்கு ஒரு தொழிற்பேட்டைகள் உருவாகி அனைவருக்குமான ஒரு கல்வி, தொழில், வேலைவாய்ப்பு வருவது என்பது பிடிக்கவில்லை. இன்றைக்கு அவங்க எங்கெல்லாம் அந்த பிரச்சாரத்தை கொண்டு போறாங்கன்னா அமெரிக்கா வரைக்கும். ஏன்னா அப்ப அமெரிக்காவிலேயே ஒரு தீண்டாமை என்கிற ஒரு விஷயத்தை எதிர்த்து அது ஒரு ரேசிசம் என்கிற ஒரு கேம்பெயினை ஒரு செட் ஆஃப் இந்தியன்ஸ் கொண்டு வராங்க. இப்போ இவைகளெல்லாம் அவங்க கவனிச்சதில்லை. இப்போ இதுக்காக தான் அந்த அம்பத்தூர் அயோத்தி என்பது ஒரு சாதாரண கொட்டேஷன் அல்ல, அதில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறது. அப்போ அந்த ஒரு விஷயத்தை ஒட்டி தான் நான் இப்படி சொல்றேன். விக்கு வின்னு சொன்னா எப்படி இருக்குமோ, இதுக்கு சரி சமமா அமையுமா? இது எவ்வளவு வலிக்குது உங்களுக்கு? விவசாயம் செய்வதை விட விபச்சாரம் வருமானம் தருகிறதுன்னு நான் சொன்னேன்னா எவ்வளவு வலிக்குது உங்களுக்கு? அதே தான் அம்பத்தூர் தொழில்பேட்டை விட அயோத்தியில வருமானம் என்பது. அந்த வலி உருவாகிறதுக்கு தான் நான் இந்த உதாரணத்தை சொல்றேன்.
இப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா நாட்டுல வட மாநிலங்களை உட்படுத்தி வட மாநிலங்களுக்கு கூட மிகப்பெரிய அளவுக்கு அதிருப்தி இருக்கு பாஜக மேல அப்படின்றதுனாலதான் இங்க இப்போ அண்மையில நடந்த ஒரு ரீசன்ட் சம்பவம், நாடாளுமன்றத்துல உள்துறை அமைச்சகம் மற்றும் நிதித்துறை அமைச்சகம் செயல்படக்கூடிய ஐசி டிவிஷன் சொல்லக்கூடிய நார்த் பிளாக்ல தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அங்க முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த முக்கியமான ஃபைல்ஸ் வந்து குறிப்பாக ஹார்ட் டிஸ்க்ல இருந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம், ஜெராக்ஸ் மிஷின், சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கூட எரிஞ்சு போயிருக்கிறதா தகவல்ல சொல்லப்படுது. அது ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் அது இந்த தருணத்துல பல காலங்களா வெயில் அடிக்குது, பல காலங்களாக மின்சாரம் வருது, ஆனால் வந்து தேர்தல் நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது அப்படின்றது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு பல தரப்புல இருந்தும் அவங்களுடைய கொஸ்டினை முன்வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி நம்ம எடுத்துக்கணும்? இது சாதாரணமா கடந்து போகக்கூடிய விஷயமா அல்லது இதுல ஏதாவது தில்லுமுதல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இந்த ஆட்சியை பொறுத்த மட்டில் ரஃபேல் ஊழல் சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடக்கும்போது அங்கே கோப்புகள் காணாம போச்சுன்னு தைரியமா சொன்னவங்க. இப்போ இவர்கள் எந்த அளவிற்கு விபத்து என்பது தெரிந்து வருவதல்ல, தெரியாம வர்றதுதான் விபத்து. ஸோ இதை ஒரு விபத்தா எடுத்துக்கொண்டோமானால் இந்த ஆட்சி போன பிறகு எந்தெந்த விஷயங்களில் சில டாக்குமெண்ட்கள் காணாம போகுது நம்ம வரும்பொழுதுதான் இதனுடைய ஒட்டுமொத்த காரணமும் நமக்கு தெரிய வரும். இப்போ போனஃபைடுன்னு சொல்லக்கூடிய சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சொல்லிட்டா வரும் விபத்து அப்படின்னு சொல்றீங்க, ஷார்ட் சர்க்கியூட் என்பது சொல்லிட்டா வரும்னு சொல்லிட்டு. நான் நம்ம கேட்க வர்றது என்னன்னா, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு இப்போ ஷார்ட் சர்க்கியூட்டாக ஒரு என்ன மாதிரி டாக்குமெண்ட்டை வைக்கிறீங்க, எப்படி அலுவலகத்தை வச்சிருக்கீங்க, உள்துறை அமைச்சகம் என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அப்படிப்பட்ட நாட்டிற்கே பாதுகாப்பு, உள்நாட்டின் பாதுகாப்பை தன்வசம் வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவை தனது அலுவலகத்தினுடைய பாதுகாப்பை எந்த அளவு வைத்திருக்கிறது என்பது இதிலிருந்து தெரிய வர்றது ஒண்ணு. இரண்டாவது, இந்த உள்துறை அமைச்சகம் எவ்வளவு ஹானஸ்டி, நேர்மையோடு என்னென்ன கோப்புகள் காணாமல் போனது என்பதை மக்களுக்கு சொல்லுவது என்பதில் தான் நமக்கு சில விஷயங்கள் தெரிய வரும். இதையும் தாண்டி இந்த ஆட்சி போன பிறகு புதிய ஆட்சி வந்தால் கண்டு சொல்வதில் இருக்கிறது. இல்லை அப்படியே இவர்களே இருந்தாலும் என்னென்ன வழக்குகள் போடும் பொழுது கோப்புகள் இல்லை என்று சொல்றாங்களோ அப்ப தெரியுது. ஆனால் இதுல என்னன்னா, கண்டிப்பாக ஒருவித பதட்டம் தெரிகிறது. இந்த விபத்து ஒரு விபத்து அல்ல அப்படி என்கிற எண்ணத்திற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஸோ நம்ம we cannot rule out the possibility of திட்டமிட்ட ஒரு செயல் என்பதை நம்மால் ஒதுக்கி தள்ள இயலாது என்பதில் தான் இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. பட் ஆஸ் ஆன் டேட் மேலும் தகவல் வராத வரைக்கும் இது ஒரு விபத்து என்று எடுத்துக்கொண்டாலும் கூட இது இந்த உள்துறை அமைச்சகத்தின் கவனமற்ற தன்மையைத்தான் நமக்கு பறைசாற்றுகிறது என்று நம்ம எடுத்துக்கொள்ளணும்.
ஸோ இண்டிகேஷன் ஆஃப் டிஃபீட் அப்படின்னு நம்ம சொல்றது இருக்கு இல்லையா, அது நம்ம அப்படிதான் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அல்லது
இல்ல, let us not jump. டெஃபினட்டா அப்படி இருக்கும் பொழுது தெரிய வரப்போகிறது. அப்போ இந்த விஷயம் பலமாக இப்போ ஒரு ரிசல்ட் ஜூன் 4 வருதுன்னு வச்சுக்கோங்க, இவங்க படுபயங்கரமா தோற்கிறார்கள் என்றால் தெரிந்துவிடும். கட்டாயமாக பல விஷயங்களை மறைக்க வேண்டிய கட்டாயம் இவர்களுக்கு இருக்கிறது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இது ஒரு சாதாரணமாக தோற்றுவிட்டு மறுபடியும் மக்கள் தீர்ப்பை ஏற்கிறோம் என்று அரசியல் செய்யக்கூடியவர்களாக இந்த ஆட்சி இல்லை. இவர்கள் பலவிதமான கிரிமினல் வழக்குகளில் மாட்டக்கூடிய அளவிற்கான பல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். எலக்டோரல் பாண்டு ஒரு விஷயத்துல முடிஞ்சது, அதுல என்ன மாதிரி கிரிமினல் ப்ராசிக்யூஷன் எடுக்கலாம்னு வரக்கூடிய ஆட்சி செய்யலாம். பிஎம் கேர்ஸ்ல என்ன இருக்குன்னு இன்னமும் உலகத்துக்கே தெரியாது.
அப்போ ஒரு புதிய பிரதமர் வந்தால்தான் பிஎம் கேர்ஸை பற்றி ஒரு விஷயத்தை இந்த நாட்டுக்கு எடுத்து சொல்வார். இப்படி உலகத்திலேயே ஒன்று கிடையாது, பிஎம் கேர்ஸ் ஃபண்டு மாதிரி யாருக்கும் தெரியாத ஒரு பணம் இருக்கும். ஸோ இதெல்லாம் யார் பணம் தராங்க, இந்த பணம் எங்கே போகுது, எங்கே வருது? அடுத்ததாக இந்திய நாட்டின் பொதுத்துறை வங்கிகளின் பணம் எந்த அளவுக்கு அம்பானிக்கும் அதானிக்கும் பயன்பட்டது, அவர்களை உருவாக்கியது, எல்ஐசியோட ஃபண்டெல்லாம் எங்கே இருக்குது, இப்படி பல பொதுத்துறை நிறுவனங்கள் காணாமல் போனதற்கும், பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகள் தனியாருக்கு பயன்பட்டதற்கும், அதனால் பொதுத்துறை நிறுவனத்தின் ஒரு மதிப்பீடு இழப்பு ஏற்பட்டதற்கும், இப்படி பல விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்போ மக்களுடைய கவனம் இந்த இந்தியா, இப்போ வட இந்திய மக்கள் தேர்தலுக்கு போக போறாங்கன்னா அவர்கள் இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டு வாக்களிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கிறாங்க. ஆட்சி மாற்றம் வந்தால்தான் இதையெல்லாம் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரைகள் வந்து இன்றோடு முடிவடைந்திருக்கு. நாளை ஒரு அமைதி, நாளை மறுநாள் காலை வந்து இந்த நாட்டினுடைய ஜனநாயக திருவிழா நடைபெற இருக்கு. எப்படி உணர்றீங்க? இந்த தேர்தல் பரப்புரைகள்ல யார் வென்றிருக்காங்க? மக்கள் எப்படி எதை நோக்கி வாக்களிக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த முறையான மக்களவை தேர்தலில் நம்ம என்ன கவனிச்சோம் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் எந்த முறையும் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு தயங்கிய ஒரு பிரதமர் இந்த முறை பல முறை தமிழ்நாட்டில் முகாமடித்தார், தேர்தலுக்கு முன்னும் தேர்தல் அறிவித்த பிறகும். அதே நேரத்தில் வடக்கில் இந்த பிரதமருக்கு எதிராக, இந்த ஆட்சிக்கு எதிராக அலை வீசுவதையும் நம்ம கவனிச்சிருக்கோம். மக்கள் எதையொட்டி வாக்களிக்க போறாங்க அப்படின்னா, பரப்புரையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பிரதானமாக நின்றது பாரதிய ஜனதா கட்சியின் பாசிசத்தனமான ஆட்சி கூடாது, நாம் யார், நமக்குள் எவ்வளவு ஒற்றுமை இருக்கிறது, எவ்வளவு வேற்றுமை இருக்கிறது என்பதை ஒதுக்கி தள்ளிவிட்டு இந்தியா, இந்திய மக்கள் பாடுபட்டு பெற்ற சுதந்திரம், அதில் உருவாக்கிய குடியரசு, அதற்கு அடிப்படையான அரசியல் அமைப்பு சட்டம், இவைகளை பாழாக்கும் ஒரு ஆட்சி தொடரக்கூடாது என்பதில்தான் மக்களுடைய கவனம் அதிகமாக இருந்தது. ஏன்னா விலைவாசி உயர்வை பற்றிய பிரச்சாரத்தை மக்கள் போன தேர்தலிலேயே பார்த்தாங்க. அப்பவும் கேஸ் விலை ஏறி இருந்தது, பெட்ரோல் விலை ஏறி இருந்தது, பல சங்கடங்களை மக்கள் பார்த்தாங்க. அப்போ அதையெல்லாம் தாண்டி என்ன ஒண்ணுன்னா, இந்திய மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி, அதுதான் சகோதரர்களாக வாழக்கூடிய இந்திய மக்களிடம் பிரிவினையை ஏற்படுத்தி ஒரு ஆட்சி தேவையா இந்தியாவிற்கு? பிரிவினை என்பது 1947ஓட முடிஞ்சிடுச்சு. அதன் பிறகு இந்தியாதான் எங்கள் தேசம் என்று நின்ற மக்களை நீங்கள் அங்க ஓடுங்க இங்க ஓடுங்க என்று சொல்லிக்கொண்டு அதை பலப்படுத்துகிற வகையில் சட்டங்களை இயற்றி மக்களை துன்புறுத்தும் இந்த ஆட்சி இனியும் கூடாது என்பதில்தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பரப்புரை இருந்திருக்கிறது. இப்போ வட இந்தியாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 1% பணக்காரர்களிடம் 70% மக்களுடைய பணம் குவிந்திருக்கிறது அப்படின்னு ராகுல் காந்தியோடைய ஒரு பரப்புரை மிகப்பெரிய அளவில் எடுபட்டிருக்கிறது. ஆனால் இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிற காரணத்தினாலேயும் அரசியல் ரீதியாக தமிழ்நாடு RSS பாஜக எதிர்ப்பான ஒரு சித்தாந்தத்தை அடிமட்ட தொண்டனிலிருந்து உயர்மட்ட அரசியல் தலைவர்கள் வரை வைத்திருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பரப்புரை இந்திய அரசியல் சாசன பாதுகாப்பிற்கும் RSS பாஜகவின் பாசிச சித்தாந்தத்திற்கும் எதிர்ப்பாக தான் இருந்திருக்கிறது. மக்களின் வாக்களிக்கும் தன்மையும் அதில் தான். இதில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி பணக்காரர்களை, பிரபலமானவர்களை தனது வேட்பாளர்களாக அறிவிக்குது. கல்வித்தந்தைன்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய தனியார் கல்வி நிறுவனங்களால் கொழுத்த பணக்காரர்களான சிலரை வேலூரிலும் பெரம்பலூரிலும் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து 10 லட்சம் பேருக்கு இலவசமாக அறுவை சிகிச்சை செய்து கொடுத்தேன், இல்லை படிக்க வச்சேன், எனவே எனக்கு வாக்களிங்கள். ஸோ பணக்காரர்கள் பணம் இருக்கிறது, இலவசமாக ஒன்று செய்து விட்டார்கள் என்பதற்காக அவர்களிடம் அதிகாரம் வழங்க வேண்டும் என்கிற ஒரு புதிய லாஜிக்கை இப்போ கொண்டு வராங்க. ஆனால் இந்தியாவை நேசிக்கக்கூடிய, இந்தியாவிற்காக தங்களுடைய கவனத்தை செலுத்தக்கூடிய ஒருவர் தங்களிடம் பணம் இல்லாமல் இருந்தால் அவருக்கு அதிகாரத்துக்கு வரக்கூடாதா? இப்போ நீங்க எங்கிருந்தோ வந்த ஒரு ராதிகாவை வேட்பாளராக்குறாங்க, ஒரு ஏசி சண்முகத்தை, இப்படித்தான் பாரதிய ஜனதா கட்சி பிரபலமானவர்களையும் பணக்காரர்களையும் அதிகாரத்திற்கு கொண்டு வர மக்களிடம் திணிக்கிறது. சாதாரண மக்கள் அவங்க கிட்ட கையேந்தி இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது. இதற்கு எதிரான ஒரு அரசியல் பாரம்பரியத்தை தான் தமிழ்நாடு கை கொண்டிருக்கிறது. அது திமுகவா இருக்கட்டும், அஇஅதிமுகவா இருக்கட்டும். இன்றைக்கு சொல்லலாம் திமுக கிட்ட பணம் இருக்கு, அதிமுக மந்திரிகள், ஆனால் அவர்கள் எப்படி அரசியலுக்கு வந்தார்கள், அவர்கள் அரசியலில் யாருக்கு பங்கு கொடுக்கிறார்கள் என்பதை தான் கவனம் செலுத்தணும். திமுக அஇஅதிமுகவில் நிர்வாகத்தை அறிந்தவர்கள் பல நூறு பேர், பல ஆயிரம் பேர். அது கவுன்சிலர் லெவலில் இருக்கட்டும், பாராளுமன்ற லெவலில் இருக்கட்டும், மாநில அமைச்சராக இருக்கட்டும், மத்திய அமைச்சராக இருக்கட்டும். ஆனால் இவைகளை எல்லாம் கொண்டு போய் புறக்கடை வாசல் வழியாக நிர்மலா சீதாராமன் போல, ஜெய்சங்கர் போலவே நிர்வாகத்தை தங்களிடம் வைத்து கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு முறையை எதிர்த்த தமிழ்நாட்டு மக்கள் ஸோ அதிலேயும் கவனமாக இருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. பொய்யான பரப்புரை தமிழக மக்களிடம் எடுபடவில்லை. ஃபால்ஸ் ப்ராபகண்டா செய்வதையே தொழிலாக வைத்துக்கொண்டு அதன் மூலம் ஆட்சி கட்டிலில் ஏறிய பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலும் இந்த முறை அப்படி ஒரு பரப்புரையை செய்தார்கள். அதுவும் எடுபடவில்லை என்பதை தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது.
நன்றி சார், பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி பாலா.